உறவுகளுக்கு வணக்கம். மூவேந்தர் மீடியா பாண்டியர் டிவி பல பொருளாதார சிக்கலுக்கு மத்தியில் தான் இதை நடத்திட்டு வந்துட்டுருக்கேன். இந்த மூவேந்தர் மீடியா வளர்ச்சிக்கும் என்னோடய வளர்ச்சிக்கும் உங்களால் முடிஞ்ச நிதி உதவி கொடுக்கணும்னு விருப்பப்படுற உறவுகள் உங்களால் முடிஞ்ச நிதி உதவியை கீழே கொடுக்கப்பட்டுள்ள வங்கி கணக்கையும் இல்லை ஜிபே நம்பர், ஃபோன்பே நம்பருக்கு உங்களால் முடிஞ்ச உதவியை உதவுன்றதை கேட்டுக்கிறேன். நன்றி.
சரிங்களா? எல்லாருக்கும் வணக்கம். அகில இந்திய தேவதலிச்சி பேரியக்கத்திலிருந்து திரு ஏ கே செல்வபாண்டியன் அவர்கள் தான் தலைவர்கள். அவங்க தலைவர் இருந்து ஆணையிட்டாங்க. தூத்துக்குடி மாவட்டத்தில் பெரு வெள்ளம். நம்ம தூத்துக்குடி மாவட்டத்தில் ஜீன்ஸ் முருகன் அவர்களுடைய த அவங்க ஊரில் வந்து இந்த ஊரில் ரொம்ப வெள்ளம், சாப்பாடு ரொம்ப கஷ்டமாக இருக்குது அப்படின்னாங்க. தலைவர்கிட்ட கோரிக்கை விட்டாங்க. அந்த கோரிக்கை ஏற்ப உங்க எல்லாருக்கும் சாப்பாடு தண்ணீர்கள் வழங்கப்பட்டு இருக்கிறது. உங்களுக்கு எந்தவித கோரிக்கையாக இருந்தாலும் தூத்துக்குடி மாவட்ட செயலாளர் இருந்து ஜீன்ஸ் முருகன் அண்ணன் எங்களோட அண்ணன் தான். உங்கள் எந்த கோரிக்கையாக இருந்தாலும் அண்ணன் சொல்லுங்க. அகில இந்திய தெய்வ பேரியக்கம் என்றைக்கும் உங்களுக்கு கடமைப்பட்டு இருக்கும். எந்தவித கோரிக்கையாக இருந்தாலும் ஏற்றுக்கொள்ளப்படும். அதுக்கு தீர்வு கட்ட கட்டாயம் உங்களுக்கு வரும். சரிங்களா? உங்க எல்லாருக்கும் சாப்பாடு கட்டாயம் இப்போ வந்து கொண்டிருக்காங்க. எல்லாரும் பொறுமையா இருந்து சாப்பாடு வாங்கிக்குவாங்க. சரிங்களா? உங்களுக்கு எந்த வித கோரிக்கையா இருந்தது தான் கேளுங்க, சொல்லுங்க.
சரி, எங்களையும் மதித்து நாங்கள் இப்படி கஷ்டப்படுறோன்னு நீங்கள் சாப்பாடு கொண்டு வரதுக்கு உங்களுக்கு thanks.
எங்களுக்கு எல்லா ஊருக்கும் எல்லா சமுதாயமும் கொடுத்துட்டு இருக்கோம். எங்க இல்லை உங்களுக்கு சமுதாயம் ஃபஸ்ட்டு தெரிஞ்சதுன்னா முன்னாடி வந்திருப்போம். எங்களுக்கு தகவல் கிடைச்சது ரொம்ப லேட்டாக தான் வந்துச்சு. அதனால தான்
அந்த ஊரே எங்களை கெஜெட்டில் இல்லை.
ஆனால் எனக்கு வந்து பார்த்தீங்கன்னா நான் வந்து என் பேர் பிரபாகரன். நான் வந்து திருநெல்வேலி தான். எனக்கு நான் வந்து மாநில இளைஞர் பசங்க ஃபுல்லாக இன்சார்ஜாக இருந்து எல்லா பொருளும் பண்ணிக்கிட்டு இருக்கேன். உங்களுக்கு லேட்டாக தான் தகவல் தெரிஞ்சது. அதனால உங்களுக்கு சாப்பாடு திருநெல்வேலியே பண்ணி கொண்டு வந்திருக்கோம். உங்களுக்கு கரண்ட் எதுவுமே கிடைக்காது, எல்லாமே வேற எல்லாம் இணைஞ்சிருக்கோம். அதனால சாப்பாடு ரெடி பண்ண முடியாது. அதனால தான் கொண்டு வந்திருக்கோம்.
ரொம்ப சந்தோஷம். Thanks. சாப்பாடு தானா? எப்படி பற்றி சாப்பாடு தானா?
எடுத்தாச்சு எடுத்தாச்சு. ரெண்டு பேரும் மறைச்சிட்டு இருக்காவல. எங்க கொஞ்சம் அழி விடுங்களேன்.
அக்கா கொஞ்சம் வழி விடுங்க. அக்கா கொஞ்சம் வழி விடுங்க.
இதோட எல்லாரும் கையில சாப்பாடு கொடுத்தா ரொம்ப நல்லது. பாட்டாங்க சாப்பாடு கீழே கீழே போட்டுறாதீங்க ஐயா. இந்த குழந்தைங்களுக்கு ஃபஸ்ட்டு கொடுங்கப்பா பசி. ஆ சரி
மறுபடியும் எங்க ஊருக்கு தலைவர் வந்து மறுபடியும் வாங்கிக்கோங்க. இன்னொரு இடத்துக்கு ஊருக்கு போகணும்.
சரியா, சரி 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 சரி.
இந்த பார்க்கல. ம்
நல்லா கிழிக்க
அந்த போஸ்டர் தெரியுமா? போட்டு கிடக்கு. முடிஞ்சா?
அந்தோணியம்மாள், அந்தோணியம்மாள் யாரும் கலையாதுங்க, அப்படியே நில்லுங்க, போட்டோ எடுப்பாங்க, வேங்கனாலும் வந்துடுவாங்க.
இங்க இங்க போட்டோ பாருங்க.
சாமியானந்தம் சாமியானந்தம்
ஆ போதும். ஆ ஆ வீடியோ தான் ஓடுது, வீடியோ தான் ஓடுது.
வீடியோ தான் ஓடுது. நீங்கள் அப்படியே வாங்கிட்டு போய்.
ஆ ம் சில எடுத்துருவோம்.
சுப்புலட்சுமி, சுப்புலட்சுமி, சுப்புலட்சுமி முன்னாள்தான்.
ஆ ரைட் ரைட், வீடியோ தான் ஓடுது. அங் ஆ அவங்க ஃபேஸை மட்டும் கட்டாமல் காமிக்க சொல்லுங்க, முடிஞ்சது.
பரமசிவன் ஏய் வாரம் ஆளு வாரம்
ஆ ஓகே.
எல்லாரும் உத்து பாருங்க. வில்லிராஜன் வாங்க வாங்க. எந்த ஊர்ல யார் எடுத்தாலும் பிரச்சனை இல்ல,
சரி இப்போ போங்க, மாற்றி மாற்றினாலும் போய்க்காங்க, ஒன்றும் பிரச்சனை இல்லை. மா இது
யாரு வாங்கினாலும் பிரச்சனை இல்லை. யாரும் ஒன்னா வச்சுக்கிட்டு
ஆ சூப்பர்.
இதை மட்டும் விடுங்க பெரியப்பா.
ம் ம்.
இல்ல இல்ல, சங்கரேஸ்வரி வாங்க பாருங்க.
இப்போ தாத்தா இருக்காங்க.
பழனி, பூலோகப்பாண்டி, பூலோகப்பாண்டி,
அண்ணா நான் இருக்கேன், நீங்கள் வேணால் போய் நின்றுக்காங்க.
இல்லை இல்லை, நம்ம பரவாயில்ல.
இல்லை இல்லை சும்மா இல்லை இல்லை நான் இல்லை நிற்க கூட நின்றுக்காங்கன்னு சேர்ந்தாப்புல நான் வீடியோ எடுத்துக்கிறேன்.
நம்ம வேணாண்ணே, நம்ம சின்ன ஆள்ண்ணே, நம்ம எதுக்கு இதில் என்னண்ணே? ஐயய்யோ பரவாயில்ல, நம்ம ஒரு ஃபோட்டோ எடுத்தாச்சு விடுங்க போதும்.
அப்படியா? சரி சரி.
நம்ம விளம்பரம் வேணாம் நமக்கு.
அழகுமுத்து,
இல்லை வந்த ஆறு பேரும் தெரியும் இந்த மக்களுக்கு, அதுக்கு தான் அவங்களும் சேர்ந்து வந்தாங்க அப்படின்னு கொண்டாங்க.
இருக்கட்டுண்ணே, அதனால் என்ன இருக்கு?
நானே ரெண்டு பேர் வாங்கிக்க, பிரச்சனை இல்லை.
இல்லை இல்லை பரவாயில்லண்ணே விடு.
ஏன்னா நீங்கள் கூட நின்றுக்காங்க.
ஐயோ இல்லை வேணாம் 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 வேணாண்ணே, இரு. எதுக்குண்ணே நம்ம? ஆ
ஆ இருக்கு.
பால்பாண்டி,
ம்
ஆனந்தராஜ்.
சரி சரி சரி, இரு இரு இரு, அவசரப்பட வேண்டாம், அவசரப்பட வேண்டாம், அவசரப்பட வேண்டாம்.
காந்தி. காந்தி வாங்க.
ஏ கொடுங்க கொடுங்க, கிராம தலைவர் கொடுங்க அப்படியே.
அதுல கொடு, அதுல இன்னும் அதுல கொடுத்துருங்க, போட்டோ எடுக்கணும்.
ஆ
இசக்கியம்மாள்.
அண்ணே தினேசனே போதுமா?
இல்லை இதெல்லாம் சும்மா வீடியோவே ஓடிட்டு இருக்கும், அது பாட்டில் வாங்கிட்டு போயிட்டோம். முகம் காட்டாட்டினாலும் ஆள் ஆள் தெரியுது.
என்ன இருக்கு இந்த சைடு இருக்காப்பா.
இல்லை எதுக்கு பெரிய வீடு?
இசக்கியம்மாள், இந்திரன், மல்லிகா, செந்திலட்சுமி,
ஓரமா இல்லைங்க, ஓரமா இல்லைங்க.
பார்வதி, பார்வதிக்கா வாங்க, வேகமாங்க.
ஆ
ராமலட்சுமி மேரி.
அதுக்கு அடுத்த பேர் லைட்டாக அனௌன்ஸ் பண்ணிக்கிறேன்.
இங்க இங்க.
மேலும் இது போன்ற வீடியோக்களை உடனுக்குடன் தெரிந்து கொள்ள நம்ம மூவேந்தர் மீடியா சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. மறக்காம பக்கத்தில் இருக்கிற பெல் பட்டனை கிளிக் பண்ணி ஆளுங்கிற ஆப்ஷனை சேர்த்து கிளிக் பண்ணிக்கோங்க. அப்பதான் உங்களுக்கு செய்திகள் உடனுக்குடன் வந்து சேரும். நன்றி.